ஃபஸ்ட்டு பேபி எல்லாருக்குமே தெரியும், த்ரீ மந்த் பேபி. பாப்பா வந்து ஏழு மாதத்துலேயே பிறந்துட்டா. கர்த்தருடைய பெரிய கிருபை. இன்னைக்கு எல்லாருமே நீங்கள் தான் சாட்சி. அவள் இவ்வளோ தூரம் ஆக்டிவாக இருக்கா, இவ்வளோ பலனாக இருக்கா, சந்தோஷமா இருக்கோம் நாங்கள் எல்லாருமே. அதுக்குன்னா ஏசப்பா மாத்திரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் நமக்கு கொடுத்த தாசன் நம்ம ஏ பாஸ்டப்பா தான். இன்னைக்கு எங்களுக்கு விசுவாச வார்த்தையை கொடுத்து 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 சோர்ந்து போ ஒவ்வொரு நேரமெல்லாம் ஒரு தகப்பனா இருந்து ஒரு தாயா இருந்து எந்த வார்த்தையை சொன்னா இந்த பிள்ளைங்க சந்தோஷப்படுவாங்க, எந்த கர்த்தருடைய வார்த்தை இவங்களுக்கு எது பேசினா இவங்க தேற்றப்படுவாங்கன்னு சொல்லி எங்க அப்பா இருந்தா என்னை எப்படி பார்த்துருப்பாங்களோ அதே மாதிரி ஏசப்பா வந்து எனக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனை கொடுத்து எனக்கு என்ன மட்டும் இல்லை என் கணவரையும் என் குழந்தையும் தேற்றி கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வருஷம் எனக்கு கன்சீவாக இருக்கும்போது ட்வின்ஸ்மா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அபார்ட் ஆயிட்டு ஆஹ் அப்புறம் என்ன சொன்னாங்க, நீர்க்கட்டின்னு சொல்லிட்டு எனக்கு ரைட் சைடு ஓவரே கட் பண்ணி எடுத்துட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு இது இருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியல. கண்டிப்பாக உடனே ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க. ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு நாங்கள் ஸ்கேன் பார்த்துருக்கோம். எனக்கு அஞ்சரை மணிக்கு ஆப்ரேஷனுக்கு எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி நான் எட்டு மணிக்கெலாம் வெளில வந்துட்டேன். ஆனால் அது எப்படி நடந்துச்சு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. முழுக்க முழுக்க அது கர்த்தரால மட்டும்தான். ஒருவேளை எனக்கு அந்த இடத்துல மேம் இல்லாமல் இருந்து எக்கனாமிக்காக காசு இல்லாமல் இருந்து யாருக்குமே தெரியாம தான் நான் இந்த பூமியில இப்போ இந்த இடத்துல சாட்சியா நிற்பேனா கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஏசப்பா வந்து அருமையுமா நேர்த்தியுமா வந்து என்னையும் இன்னைக்கு சாட்சியா நிப்பாட்டி இருக்கிறாங்க.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. அதே மாதிரி அப்போ வந்து ரொம்ப சோர்ந்து போய் நான் இருந்தேன். அப்பா பாஸ்டர்ப்பா வசந்தாக்கா எல்லாருமே வீட்டுக்கு வந்து நம்ம இதயராஜாப்பா எல்லாருமே வந்தாங்க. வந்து சோதனை கூட்டம் வச்சு ப்ரேயர் பண்ணாங்க. அப்போ வந்து எனக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்தது. ஆனால் நான் அதை நான் பாஸ்டர்ப்பாட்ட சொல்லக்கூட இல்லை. ஆனால் ஆவியானவர் வந்து நான் என்னென்ன கேள்விலாம் அந்த பத்து நாட்களாக வீட்டில் படுத்த படுக்கையா இருந்து கேட்டனோ அத்தனை கேள்விக்கும் ஆவிக்குரிய தகப்பனா எனக்கு எல்லாமே பதில் கொடுத்தாங்க. ஒரு வார்த்தை கூட எனக்கு மாற்றமே கிடையாது. ஏசப்பா வந்து அப்படி தத்ரூபமா வந்து என் முன்னாடி உட்காந்துருந்து எப்படி என்கிட்ட பேசுவாங்களோ அதே மாதிரியே பாஸ்டப்பா பேசிட்டு போனாங்க. அப்பையிலேருந்து நான் பலன் கொண்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏசப்பா என்ன மறுபடியும் ஆசீர்வதிச்சு குழந்தை இன்னொரு குழந்தை பெற்றுக்கொண்டு கிருபை பாராட்டி இருக்கிறாங்க. கர்த்தருடைய பெருமை பெரிதான கிருபையெல்லாம் இன்னைக்கு நான் கன்சீவா இருக்கேன். ஸ்கேன் பார்த்து எல்லாமே நல்லா இருக்குன்ட்டாங்க. கர்த்தருக்கு சோதரம். அதுக்கப்புறம் ஆவிக்குரிய தகப்பனுக்கு மிக்க நன்றி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.